ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் பேக்கே கொடுத்துருந்தா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜீ தமிழ்ல ஒரு பெரிய டைம் சேஞ்ச் வரப்போகுது அண்ட் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க சில சீரியலுக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அஃபிஷியலுமே ஆகியிருக்கு. பார்த்தீங்கன்னா நான் மே ஃபர்ஸ்ட் வீக்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, பட் இந்த வாரம் ஏப்ரல் டுவெண்ட்டி எயிட்ல இருந்தே இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. எந்தெந்த சீரியல்ஸ் இனிமே என்னென்ன டைமிங்க்கு அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோல பார்க்கலாம். ஆல்ரெடி நான் சொன்னதுல எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை. நான் கூட சந்தியாராகம் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க அந்த ஸ்லாட்க்கு, because இந்த வாரம் டிஆர்பியை பார்த்துட்டு ஏதாவது லாஸ்ட் மினிட் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா டிஆர்பி வைஸ் இந்த வாரம் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்காங்க இல்லையா, ஸோ அதனால அந்த ஒரு லேட் பிரைம் டைம்க்கு மூவ் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைச்சேன். பட் அன்எக்ஸ்பெக்டட்லி மூவ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பா இது சந்தியாராகம் ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்க போகுது. ஸோ இனிமே பார்த்தீங்கன்னா மண்டேல இருந்து அண்ணா சீரியல் எயிட் தேர்ட்டில இருந்து நைன் ஃபிஃப்டின் வரைக்கும், அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. Back to back Karthigai Deepam and Anna ரெண்டுமே. அண்ட் அதை தொடர்ந்து கார்த்திகை தீபம் நைன் ஃபிஃப்டீன்ல இருந்து டென் ஓ கிளாக் வரைக்கும் டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. அதை தொடர்ந்து சந்தியா ராகம் நைன் தேர்ட்டில இருந்து அப்படியே டென் ஓ கிளாக் மூவ் பண்றாங்க, ten to ten thirty. And இவ்வளவு நாளா டென் ஓ கிளாக் போயிட்டு இருந்தா நினைத்தாலே இனிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ten thirty to eleven telecast ஆகும். அதுக்கப்புறம் மேபி லெவன் ஓ கிளாக்ல இருந்து லட்சுமி கல்யாணம் வரலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதை பத்தின அப்டேட் இன்னும் அஃபிஷியலா கிடைக்கல. இந்த டைம் சேஞ்ச் இருக்கு இல்லையா, இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், இது எவ்வளோ நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்கு இதே மாதிரி தான் போக போகுது. அதுக்கப்புறம் ஜூன் ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வீக்ல வந்து அயலி நியூ சீரியல் லான்ச் பண்றாங்க. ஈவன் அதுக்கான ப்ரோமோமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு ப்ரோமோமே நம்ம கூடிய சீக்கிரம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் அயலி சீரியல் வந்து ஒரு மேஜர் பிரைம் டைம் மாதிரி மூவ் பண்ண போறாங்க. அது என்ன ஸ்லாட்டா வேணாலும் இருக்கலாம், மேபி நைன் தேர்ட்டியா இருக்கலாம், இல்லை எயிட் தேர்ட்டியா இருக்கலாம். அதை பத்தி வந்து டாக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஒன்ஸ் அது ரிலேட்டடா அப்டேட் கிடைச்சா கண்டிப்பா ஷேர் பண்றேன். இது இல்லாம இன்னும் சில சீரியல்ஸுமே பேக் டு பேக் வர இருக்கு. ஜீ தமிழ் எல்லா ஸ்லாட்ஸுமே ஃபில் பண்ண போறாங்க. ஆஃப்டர்நூன்ல சில ஸ்லாட்ஸ்லாம் ஃப்ரீயா இருக்கு இல்லையா, ஒன் ஹவர்னு போட்டுட்டு இருக்காங்க. சில ரிப்பீட் சீரியல்ஸ் வந்து கார்த்திகை தீபம் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ மேபி அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு அதை ஃபில் பண்ணுவாங்க. அதே மாதிரி கெட்டி மேலம் ஒன் ஹவர் இங்க போயிட்டு இருக்கு இல்லையா, அதை தேர்ட்டி மினிட்ஸ்க்கு கட் பண்ணிட்டு இங்க ஒரு நியூ சீரியல் லான்ச் பண்ண போறாங்க. ஸோ அந்த நியூ சீரியல்ஸ் அப்டேட்ஸ்லாம் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஃபர்ஸ்டா அயலி தான் லான்ச் ஆக இருக்கு. இப்போதைக்கு இந்த டைம் ஸ்லாட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.